ரஊஃபுர் ரஹீம். மூமின்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஊஃபாகவும் ரஹீமாகவும் இருப்பார். ரஊஃபுர் ரஹீம் யாருடைய பேர்? நம்ம அல்லாஹ்வுக்கு சொல்றோம் யார் ரஊஃப் யார் ரஹீம் என்று சொல்றது. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்ல என்ன சொல்லத்தான் செய்றான். அதே போல அசீஸ், இந்த வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் சொல்லத்தான். அப்ப அதெல்லாம் வந்து என்னது தவறு கிடையாது. ரெண்டு பேருக்கு யூஸ் பண்ற விஷயம் மாற நேரத்தில் ஒருவர் ஒரு ஆளுக்கு ரஹீம் என்று பேர் வைக்கிறது என்னது தவறு இல்லை. ரெண்டு பேருக்கு யூஸ் பண்ண முடிஞ்ச பேர்கள். ரஹ்மான் வைக்கக்கூடாது, ரஹ்மான் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. பாசித் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. பாசித் என்ற பெயர் வைக்கலாம். அப்துல் பாசித் என்று சொல்லி தான் ஆகணும் என்ற எந்த கிடையாது. பாசித் என்ன விரிவாக்குறான், விரிவாக்குறன்னு அர்த்தம் உள்ளது. இறைவனுக்கு மட்டும்தான் அது இருக்கும் என்ற சில பெயர்கள் இருக்குது. அதை என்ன செய்யக்கூடாது, ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் வைக்கக்கூடாது. இறைவனுக்குரிய பெயர்கள் தான், இறைவனுக்குரிய பண்புகள் தான். ஆனால் அந்த பெயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கு என்ன செய்யலாம், உபயோகப்படுத்தலாம். ரசூலாங்களை பார்த்து அல்லாஹ் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம்னு என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப அதே போலதான் இந்த ஆலாண்ட வார்த்தை, மௌலானாண்ட வார்த்தை, இதெல்லாம் என்னது தவறு இல்லை. மௌலானா, மௌலாக்க, மௌலாய, மௌலாய சல்லி வசல்லம், ஏன்னா மௌலாய, மௌலானா பன்மை, மௌலாய ஒருமை, மௌலாய ஒருமை, மௌலானா பன்மைன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி யூஸ் பண்றதுல என்னது தவறு கிடையாது. மௌலான்றது இன்னொரு அர்த்தம் இருக்குது. மௌலான்றது எஜமானனும் தான், அடிமையும் தான். மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம் என்ன, இப்பதான் புதுசா இஸ்லாத்துக்குள்ள வந்தவருக்கு மௌலா இஸ்லாம்னு என்ன செய்வோம் சொல்லுவோம். அப்ப அந்த இடத்துல ரப்பு, இஸ்லாத்துடைய ரப்பு என்ன சொல்றோம் இல்லை. அப்ப அந்தந்த இடத்துக்கு என்னது சரி, இந்த மௌலாண்டா அடிமைக்கு சொல்றது, எஜமானுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ரைட். இப்ப இதுல சுருக்கம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, மௌலாண்ட வார்த்தை ஒரு மனிதனுக்கு உபயோகப்படுத்துவது தவறு இல்லை. அதுதான். அப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், சொல்ல சொல்றான், ஹுவ மௌலானா, அவன் தான் எங்களது பொறுப்பாளன். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹ்வின் மீதே முஃமின்கள் பொறுப்பு சாட்டட்டும். இது வந்து சூரத் தௌபா ஐம்பத்தி ஒன்னாவது வசனம். அதே போல வ இன்தஹு மஃபாத்திஹுல் கைப், இறைவனிடத்திலே தான் மறைவானவருடைய திறப்புகள் இருக்கின்றன. உலகத்துல மறைவு என்று இருக்கக்கூடிய திறப்பு யார்கிட்ட இருக்குது? இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர வேற யாருக்கும் அது என்னது தெரியாது. வ யஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர், கடல்ல உள்ளதையும் நிலத்தில் உள்ளதையும் இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான். வமா தஸ்குத்து மி வரகத்தின் இல்லா யஅலமுஹா, இந்த உலகத்தில் ஒரு இலை விழுந்தாலும் அந்த இலை விழுவது பற்றிய அத்தனை செய்தி யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு. அது ஒரு இலை, ஒரு இலை எங்கேயோ விழுகிறது அப்படி என்றால் அதை பற்றிய முழு விஷயமும் அவருடைய ஏற்பாடு அத்தனை யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு அது தெரியும். அப்போ வலா ஹப்பத்தின் ஃபீ துலுமாத்தில் அர்தி வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபி முபீன். வலா ஹப்பா, இந்த பூமியில் உள்ள ஒரு இருள ஒரு சாதாரண ஒரு விதை இருப்பதும் இறைவனுக்கு என்ன தெரியும். அதே போல வலா ரத்ப், அல்லது எந்த ஈரமானதோ அல்லது காய்ந்ததோ, இல்லா ஃபீ கிதாபி முபீன், எல்லாமே தெளிவான ஏட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன, கதரை பத்தி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன சொல்றான், அவ்வளவு ஏற்பாடோடு இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்குது. ஆயிரம் இறைவன் இல்லையான்னு கேட்பாங்க, ஆயிரம் உயிர் கொல்லப்படுது, அப்படி நடக்குது எப்படின்னு. அல்லாஹ் சொல்றான், ஒரு விதை இருந்தாலும் எனக்கு தெரியும் என்றான், ஒரு இலை விழுந்தாலும் தெரியும் என்றான். உயிர் விழுந்தா தெரியாம இருக்குமா? தெரியும். அல்லாஹு தாலா எல்லா விஷயத்தையும் ஏற்பாடோடு தான் என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கிறான். இது வசனம் சொல்ல சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இதையெல்லாம் தாண்டி சூரத்து தக்வீர்ல இருபத்தி ஒன்பதாவது வசனம், வமா தஷா உன இல்லா ஐயஷா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீங்கள் நினைப்பதாக இருந்தாலும் இறைவன் நினைக்காமல் நினைக்க முடியாது. நீங்க நினைப்பீங்க, ஒன்றை நினைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், அப்படி நினைக்கிறதுக்கு இறைவன் நாடணும். நீங்க ஒன்றை நினைக்க இறைவன் நாடினால்தான் உங்களால் நினைக்கவே முடியும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வமா தஷாஊன, நீங்கள் நாட மாட்டீர்கள், எண்ண மாட்டீர்கள், இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நாடினாலே நினைத்தாலே தவிர ரப்புல் ஆலமீன், உலகத்தாருடைய இறைவன் அந்த அல்லாஹ் நினைத்தாலே தவிர உங்களால் நினைக்க கூட என்னது முடியாது. அப்போ ஒரு விஷயம் நினைச்சான்னு சொன்னா அது அல்லாஹ் நாடிட்டான்னு அர்த்தம். அல்லாஹு தாலா தான் அதை நம்ம நினைக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறான் என்பது அர்த்தம். சூரத் தக்வீர். அடுத்தது வந்து அதாவது கதிர் இருக்கிறதுக்கு இன்னொரு செய்தி என்ன, சூரத்துல் அன்பியா நூத்தி ஒன்னாவது வசனம் என்னன்னு சொன்னா, இன்னக்கும் வமா தஅபுதூன ஹஸபு ஜஹன்னம், நீங்களும் நீங்கள் வணங்குகின்றவைகளும் நரகத்தின் எரிகட்டைகள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்களும் நீங்கள் வணங்குகின்ற சிலைகள் அவைகள் யாரெல்லாம் வணங்குறீங்களோ அவங்கெல்லாம் எரிகட்டைகள். சரி, இது குர்ஆனுடைய வசனம். இப்ப கிறிஸ்தவர்கள் யாரை வணங்குறாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை. அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வணங்குறாங்க, மேரியன்னு சொல்லி. அதே போல யூதர்கள் வணங்கியதா அல்லாஹ் சொல்றான் உசைர், உசைரை வணங்கியதாக சொல்றான். இன்னும் எத்தனை பேர் நல்ல நல்ல மக்கள் அவுலியாக்கள் பேர் உள்ளவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, வணங்குறாங்க. இப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், அன்தும் வமா தஅபுதூன ஹஸபு ஜஹன்னம், நீங்களும் நீங்கள் வணங்கு எதை வணங்குறீங்களோ அவர் அவர்களும் நரகத்தின் எரிகட்டைகள். இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கள் இந்த வசனம் என்ன சொல்லுது என்ற கருத்து வரும். அந்த வசனத்தை தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்றான், இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா உலாயிக அன்ஹா முபாதூன், எங்களிடமிருந்து எவர்களுக்கு நல்ல செய்தி வந்து விட்டதோ, முந்தி விட்டதோ, இவர் வந்து நல்லவர், இவர் நல்ல இதோடு உள்ளவர் என்று முந்தி விட்டதோ அவர்கள் அந்த நரகத்தை விட்டு தூரப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு அந்த வசன தொடர்ல அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லிடுறான். இதுல என்ன சொல்லுது இந்த வசனம்? இதுக்கு பொறவு யாராவது நல்லவர்களை வணங்கினாலும் சபகத் லஹுமுல் ஹுஸ்னா, அவர்கள் அவர்களுக்கு நல்ல பெயர் ஏற்கனவே கதிரில் பதியப்பட்டுட்டுன்னு சொன்னா அவர்கள் வந்து என்னது நரகத்தில் போடப்பட மாட்டார்கள் என்று சொல்லுது. அப்ப கதிர் என்ற ஒன்று என்ன செய்யுது இருக்குது என்ற இந்த வசனத்தை என்ன செய்யுது சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக அதாவது சூரத்துல் அராஃப் நாற்பத்தி மூணாவது வசனம், வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ், நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க முடியாது இறைவன் நாடி இருக்காது விட்டால், இறைவன் வழிகாட்டி இருக்காது விட்டால். இப்படி சொல்லணும் நம்ம, வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ், அல்லாஹு தாலா எங்களுக்கு அதாவது நேர்வழி தந்திருக்காது விட்டால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம். இவ்வளவு இவர் இதில் சொன்ன என்ன குர்ஆன் வசனங்கள் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக பல செய்திகள் என்ன செய்கிறாரு இதுல அவர் பதிவு செய்கிறார். அதுல ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் வயிற்றுல வைக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் வந்து அதாவது அந்த படித்தரம் இருக்குது, நுத்ஃபாவா இருக்கிறது, அப்புறம் அலக்காவா இருக்கிற அந்த படித்தரத்தை பற்றி எல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து நன்மை செய்வாரா தீமை செய்வாரா நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் என்ன செய்யும் அதில் எழுதப்படும் என்று வரக்கூடிய அந்த செய்தியை என்ன செய்கிறாரு பதிவு செய்கிறார். அதே போல அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ரசூலா போய் கிடைக்கிறாங்க. அப்புறம் ரசூலா ஒரு உபதேசம் செய்கிறார், யா குலாம், ஏ சிறுவரே, இன்னி உஅல்லிமுக்க கலிமாத், சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேணுதலாக நடந்து கொள்ளுங்கள். இறைவன் அப்படின்னு இறைவன் விஷயத்தில் நீங்க பாதுகாப்பா நடந்துங்க. இஹ்ஃபதில்லாஹ்னு சொல்ற இறைவனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள் அர்த்தம். அட அர்த்தம் என்னன்னு சொன்னா இறைவனுக்கு மரியாதை கொடுத்து நடக்கிறது, கௌரவம் கொடுத்து நடக்கிறது, இறைவனுடைய கவனத்தை உள் மனசுல எடுத்து நடக்கிறது. அப்படி நடந்தால் உன்னையும் இறைவன் கௌரவப்படுத்தி பேணுதலாக உன்னை பாதுகாத்து என்ன செய்வான், இறைவன் நடப்பான். இஹ்ஃபதில்லாஹ தஜித்ஹு துஜாஹக், அல்லாஹ்வை பேணி நடந்து கொள், அவனை உன் முன்னால் நீ காண்பாய். அப்படின்னா என்ன, உனக்கு எந்த இடத்துல அவனுடைய உதவி என்ன செய்யும் இருக்கும். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ ஏதாவது ஒன்றை கேட்டால் இறைவனிடத்தில் மட்டும் கேள். வ இதா இஸ்தஅன்த ஃபஸ்தஅன் பில்லாஹ், உதவி என்று ஒன்று தேடினேன் என்று சொன்னால் அந்த இஸ்திஆனா என்னது, இறைவனிடத்தில் இருக்கணும். சிலைகள், தெய்வங்கள், சிறுக்கு இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, நீ போகக்கூடாது. வஅலம், இதான் மிக முக்கிய கதிர், அறிந்து கொள். அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா யன்ஃபஊக பிஷைஇன் லம் யன்ஃபஊக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக். இந்த டோட்டல் உம்மத்து ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நலவை செய்ய வேண்டும் ஒரு முடிவெடுக்கிறார்கள். அப்படி முடிவெடுத்தாலும் அல்லாஹ் உனக்கு அந்த நலவை எழுதியிருந்தாலே தவிர அவர்களால் ஒன்றும் உனக்கு செய்ய முடியாது. இல்லா அதாவது பிஷையின் கத் கதபஹுல்லாஹு லக், உனக்கென்று அல்லாஹ் ஒரு நலவை எழுதியிருந்தால் இந்த டோட்டல் உம்மத்து சேர்ந்தாலும் சரி என்னது அதை எழுதி இல்லைன்னா என்ன செய்யாது, உனக்கு வந்து சேராது. சரி எழுதியே இருந்தேன்னு வைங்களேன், உம்மத்து பெருசா செய்ய நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது, இல்லா இறைவன் எழுதிய அந்த பகுதியை தவிர. வஅலம், அறிந்து கொள். வ இன் இஜ்தமஉ அலா யதுர்ருக பிஷைஇன் லம் யதுர்ருக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு அலைக். அல்லாஹ் உனக்கு டோட்டல் உம்மத்து சேர்ந்து உனக்கு ஒரு தீமை செய்யணும்னு நினைக்குது, செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா அதை உனக்கு விதியாக அந்த தீமையை கதிரிலே எழுதி இருந்தாலே தவிர, கதிரிலே அந்த தீமை அல்லாஹ் தஆலா எழுதி இருந்தாலே தவிர சொல்லிட்டு ருஃபிஅத்தில் அக்லாம், ருஃபிஅத்தில் அக்லாம், பேனைகள் உயர்த்தப்பட்டு விட்டன. வஜஃபத்தி சுஹுஃப், ஏடுகள் காய்ந்து விட்டன. பேனைகள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் காய்ந்து விட்டன அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்த செய்தி என்ன கொண்டு வராருன்னு சொன்னா, இன்ன அவ்வலமா ஹலக்கல்லாஹு தஆலா அல் கலம். அல்லாஹ் முதலா படைச்சது பேனாவை அல்லாஹ் தஆலா, எழுதுகோலை அல்லாஹ் தஆலா படைத்தான். ஃபகால லஹு உக்துப், அதுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான் எழுது அப்படி என்று சொன்னான். ஃபகால ரப்பி வமாதா அக்துப், நான் என்ன எழுதுவதுன்னு அந்த பேனை என்ன செய்ய அந்த எழுதுகோள் இறைவனிடத்திலே கேட்டது. கால குதுப் மகாதீர குல்லி ஷைன் ஹத்தா தகூம ஸாஅ, மறுமை நாள் நடக்க வரைக்கும் என்னென்னதெல்லாம் இந்த உலகில் நடக்குமோ அத்தனை என்ன செய் எழுதி விடு அப்படின்னு சொல்லப்பட்டோன்னே அந்த பேனை என்ன செய்யுது? ஃபஜரா பிமா ஹுவ காயினுன் இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் என்னென்ன நடக்குமோ அத்தனையும் என்ன செய்யுது அந்த பேனை எழுதி முடித்தது அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது போல பல செய்திகளை என்ன செய்கிறாரு அவர் கொண்டு வந்தார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த கலா கதிர் என்ற பகுதி இஸ்லாத்துடைய அடிப்படை என்றது என்ன செய்தி வழங்குது. ஒன்று ஈமானுடைய அடிப்படை, இரண்டாவதாக இஸ்லாத்துடைய மிக முக்கியமான நம்பிக்கையில ஒன்று. ஆனா இங்க நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்ன தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள் சொன்னால், இந்த விதி என்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க மாட்டு மத சகோதரர்கள். என்னோட தலை விதி, என்னோட தலையில எழுதிருக்குது விளங்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதி அவங்க யூஸ் பண்ற மெத்தட் எல்லாம் இஸ்லாம் சொன்னது. அது என்னன்னு சொன்னா, நீ அழிஞ்சி நாசமா போன்னு தான் அது எழுதி இருக்குது, அதனால உன்னை நீ ஒன்றுமே செய்ய முடியாது, உன்னால எதுவும் என்ன செய்ய முடியாது. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கிட்டத்தட்ட உனக்கு எந்த தேர்வு சுதந்திரமும் இல்லை, உனக்கு எந்த விதமான சுதந்திரமும் இல்லை. தேர்வு சுதந்திரம் பண்ணா நீ ஒன்றை முடிவெடுக்க, ஒன்றை பிழை காண, ஒன்றை சரிகாண, ஒன்றை செய்யாமல் இருக்க, ஒன்றை விட, உனக்கு என்ன எந்த விதமான சுதந்திர விதி எல்லாம் விதிப்படி நடக்கும். அதனால நம்ம ஒன்றை திட்டமிடலாம் கூடாது, சும்மா அப்படி போக வேண்டிய என்ன தலை விதி, என்ன தலை விதி, ஏதாவது ஒன்று நடந்துரும், இவன்ட கையால ஏதாவது ஒன்று அநியாயமா நடந்து அது ஏன்ட தலை விதின்னு என்ன செய்யறது போட்டுக்கொள்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் இஸ்லாம் என்ன செய்யுது விதியை சொன்னது. தலையில எழுதப்பட்டாச்சு, அதனால நீ இப்படிதான் என்னது வாழணும் என்கின்ற அமைப்பில் என்ன செய்யல இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கலா கதிர் விஷயத்தோட சேர்த்து இஸ்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிச்சு. கலா கதிர் விஷயத்துல நீங்க நிறைய என்ன செய்ய வேண்டாம், தேட வேண்டாம், நிறைய ஆய்வு செய்ய வேண்டாம், அதுல நுழைஞ்சி போக வேண்டாம். இப்படி இஸ்லாம் ஒன்று ரெண்டுக்கு சொல்ல நிறைய விஷயங்களும் சொல்லி இருக்குது. அதுல ஒன்று என்ன, உயிர். எஸ் அல் உனக்கு அனி ரூஹ், நபி உம்மிடத்திலே உயிரை பற்றி கேட்கிறார்கள். குளிர் ரூஹமின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது எனது இறைவனுடைய காரியங்கள்ல ஒன்று. ஒமா ஊத்தி துமினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் அறிவில் கொஞ்சத்தை தான் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். எஸ் அலூனக், உங்களிடத்திலே கேட்கிறார்கள், ஆனால் உங்களுக்கு இவ்வளவுதான் என்ன செஞ்சுக்குது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்ய சொல்ல சொல்றான். இவ்வளவுதான், இதை தவிர உங்களுக்கு வேற எதுவும் இல்லை. அதே போல ஒன்றுதான் கலா கதிர் விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பேச்சை குறைச்சிக்கங்க, நீங்க கலா கதிரில் பேச்சை குறைக்கும் வரைக்கும் ஹைர்ல என்ன செய்வீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். அப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நீங்க கலா கதிரை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க நல்ல விளக்கமெல்லாம் தேடிக்கின்னு போவீங்க.
போய் ஒரு நல்லா அப்படி விரிஞ்சிட்டு மைண்ட் ப்ளோ ஆகிட்டே வரும், திருப்பி ரிவர்ஸ் ஆயிருவீங்க மறுபடி. நீங்கள் நல்லா ஆய்வு செஞ்சு பாருங்க, நல்லா செஞ்சு வரல. இப்போ நான் கலா கதிரில் எனக்கு தான் புதிய விளக்கம்னு வந்திருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் மறுபடியும் அப்புறம் ரிவர்ஸ் எடுத்துருவீங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பத்து ஒரு நாற்பது உங்களுக்கு கதா கதிர் வழங்கப்படுத்தணும்னு வைங்களேன், கதா கதிரை பற்றி நல்லா விளங்கப்படுத்திடுவார். சரியா நீங்கள் ரைட், இப்போ ரூட் கிளியர் ஆகும், இப்போ இந்த சந்தேகம் கிளியர் ஆகிட்டு, ரைட் இந்த சந்தேகம் கிளியர் ஆகிட்டு சரியாக தொண்ணூறுக்கு போன வரும், மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும். அப்போ எல்லாம் பிள்ளையாகிற மாதிரி இருக்குது. என்ன தொண்ணூத்தொன்னாவது விஷயம் உங்களுக்கு சொல்லும். நான் தொண்ணூத்தோராவது விஷயம் சொன்னேன்னு வைங்களேன், உங்களோட மனசு என்ன சொல்லும்னா, அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னதோட இது முரம்படுற மாதிரி இருக்குது, ரெண்டாவது சொன்னோட முரம்படுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க. இது நீங்கள் கதா கதிர் சம்பந்தமாக எல்லா இடங்களையும் பார்க்கலாம். எப் எத்தனை வகையில் சொல்லலாம்டா இதை. ஒன்று குர்ஆன் சுன்னா ரீதியாக இஸ்லாம் சொல்லுது, அதை இதில் கூட என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். இரண்டு, நம்ம புத்தகங்கள் வாசிக்கிறோம், இஸ்லாமிய அறிஞர்களுடைய புத்தகங்கள், கதா கதிர் சம்பந்தம் வழங்கப்படுத்தின புத்தகங்கள், அது வந்து ஓரளவு திருப்தியெல்லாம் எடுத்துட்டு வரும். ஒரு ஏரியாவில் போய் என்ன செஞ்சிருவோம்னா ஆரம்பத்தில் எழுதுனதுலாம் அடிச்சுட்டு போயிடும், இப்படி இருக்கும். அதே போல நாங்கள் கலா கதிரை என்னமோ பெருசாக புதுசாக ஒரு விளக்கம் கொடுக்க போகிற மாதிரி ட்ரை பண்ணிப்போமே பல இடங்கள்ல. அந்த இடங்களெல்லாம் அதான் நடந்திருக்கு. நல்ல ஆர்வமாக கேட்டிருந்தாங்க, திடீர்னு எல்லாரும் முகமும் என்ன செஞ்சுட்டு மாறிட்டே இப்போ நம்ம உல்ட்ராவா திரும்பிட்டோம்னு விளங்குது அவங்களுக்கு. வேற ரூட்டால எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அது கலா கதிர் அப்படித்தான் இருக்கு. ஏன் கலா கதிர் எங்களுக்கு என்ன சொல்லுது, நீ நினைக்கிறண்டாலும் அல்லாஹு தாலா நினைச்சா தான் உன்னால நினைக்கலாம்னு சொல்லுது. அதே நேரம் நீங்க விரும்பியவர்கள் ஈமான் கொள்ளலாம், விரும்பியவர்கள் நிராகரிக்கலாம்னு சொல்லுது. இப்ப நிராகரிக்கணும்னு நான் நினைக்கிறேன் இருந்தாலும் யார் நினைக்கணும்? அல்லாஹ் நினைக்கணும். அல்லாஹ் நினைச்சதுக்கு நான் ஏன் குற்றவாளி கேட்கலாமா இல்லையா? அல்லாஹ் நினைச்சதுக்கு நான் ஏன் குற்றவாளி அப்படின்றதுக்கு நாங்கள் ஒரு பதில் சொல்லுவோம். அது என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு பதில் சொல்லுவோம். அந்த இடத்துல மைண்ட் வந்து மிச்சம் ஷார்ட்டாக இருக்கும் அது யோசிக்கிறதுல. அந்த பதில என்ன சொல்லுவோம்னா, உங்களுக்கு வந்து அது இறைவன் என்ற அதிகாரம் என்பதை நிரூபிப்பதற்காக இறைவனுடைய நாட்டம் அந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு என்று ஒரு தேர்வு தரப்பட்டிருக்குது. அந்த தேர்வுல நீங்க வந்து பிழை விட்டால் உங்களுக்கு நரகம் எப்படி ஒன்று சொல்லுவோமா? விளங்காது. இப்ப நான் சொன்னது எனக்கு என்ன செய்யாது, அது விளங்காது. அந்த மாதிரி அமைப்புல தான் அந்த கலாக்கதருடைய தஃசீர்கள் விளக்கங்கள் இருக்கும் என்பது உண்மை. அதுக்கு காரணம் நம்ம இந்த உள்பகுதியில போய் அதை என்ன செய்யக்கூடாது, எப்பயும் விளங்க நினைக்க கூடாது, விளங்க நினைக்க கூடாது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது, அது மட்டும் நம்ம விளங்கிக்கணும். எது நம்ம இப்படி இதில் விளங்க முடியாது, இதுல சில கஷ்டங்கள் உண்டு, இதுல சில பிறழ்வுகள் உண்டு அப்படி என்னத்தை வச்சு ஒரு ஆள் இப்படி பேசலாமே அப்படின்னா, நீங்க வந்து சில எங்கெல்லாம் இஸ்லாம் வந்து கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கிறதோ அந்த இடத்துல கேள்வி கேட்க வேணான்றுவீங்க அப்படின்ற சில சகோதரர்கள் சொல்லலாமே. ஆனா அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு சில விஷயங்கள் கேள்வி கேட்க கூடாது என்று இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தோல்விக்காகவும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மை, அது விதி. ஆனால்